அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. இந்த பதிவில் பல தடைகள் ஏன் என்னும் தலைப்பில் வேலூர் ஐயா எனும் அருட்திரு யோகானந்த சாமிகள் அருளிய விளக்கத்தை அறிவோம். தலைப்பு: பல தடைகள் ஏன்? ஜீவ துரிய தடை, பரதுரிய தடை, சடாந்த தடை, பரம்பர தடை, சுத்த சிவதுரிய தடை, அப்படி பல தடைகள் ஏன்? மாயபோக சித்தி பெற பலவாக கடன்பட்டுள்ளோம். ஜப, தவ, விரத, மந்திர, தந்திர, யோக மாயச் செயலால் பலவாக கடன்பட்டுள்ளோம். அக்கடன்களே மேம்பாட்டின் தடைகளாயின. எனவே ஜீவகாருண்ய இரக்க ஒழுக்கத்தால் அக்கடனை தவிர்க்க வேண்டும். அதனால் தடை நீங்கும். மாயபோக சித்தி வேண்டி கொடுப்பது கொஞ்சம், பெறுவது அதிகம். கடனை கொடுக்காது மாயையை தவிர்க்க முடியாது. அது மாயையின் ரகசியம். திருவருள் சித்திக்கும் வரையில் ஜீவகாருண்ய ஒழுக்க நெறியில் வரவேண்டும். சுத்த சன்மார்க்கம் அல்லாது வேறு மார்க்கம் இல்லை.
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி திருவருள் சமூகம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி திருவண்ணம். கருணையிலா ஆட்சி ஆதிமாயப் படைப்பு. பிறப்பு, பசி, பிணி, வறுமை, முதுமை, இறப்பு, கொடிய கொடூரப் படைப்பு, கொலை, புலை உணவு, இந்திரியம், மனம், ஜீவன் இதன் கொடிய செயல்கள், உயிருக்கு உயிர் எதிரி, தீய குணங்கள், ஒன்றை ஒன்று கொன்று உண்ணும் வாழ்வு, துன்பம் தரும் இன்பம், தீமைகள் அனைத்தும் ஒருங்கிணைந்த வாழ்வு. இதனினும் நரகம் வேறு உளதோ? நரகத்தில் சுவர்க்கம் எனும் மாயை. இந்நரகத்தில் விடுதலை உண்டு எனில், அது திருவருளின் ஏகதேச கருணையால் பெற்ற விபூதியே சைவம் எனப்படும். அதன் விளைவே அகச்சமயம், அகப்புறச் சமயம், புறச்சமயம், புறப்புறச் சமயம். யாமார்க்கும் குடியல்லோம் நமனை அஞ்சோம் நரகத்தில் இடர்ப்படோம் ஏமாப்போம் பிணியஞ்சோம் எனும் அப்பர் வாக்கால் அறிக. ஆதிமாயப் படைப்பினர் பெரும் பகுதியினர் ஜீவர்களாய் முற்பகுதியிலும், சிறு பகுதியினர் நடுப்பகுதியிலும், அரிதாய் சிலர் அந்தப் பகுதியிலும் சாதகர்களாய் உளர். ஆன்ம ஞானியை உலக அளவில் ஒருவரைக் காண்பது அரிது. தைப்பூசம் தவறாதீர். வந்தால் மூப்பினர் இளமை பெறுதலையும் இறந்தவர் உயிர்த்தெழுதலையும் காண்பீர்கள்.
மாயக் காட்சியை வெளியாக்கிக் கடந்து, அறிந்த அறிவை வெளியாக்கிக் கடந்து, அருள்வெளி கண்டு, அருள்ஞான வாழ்வே வாழ்வு எனக் கொண்டு வாழ்வதுவே மரணமிலாப் பேரின்பப் பெருவாழ்வு. விளக்கம் முற்றிற்று. இப்பதிவும் முற்று பெறுகின்றது. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.